Hi, I am Sabari, career analyst. உங்களோட நீட் மார்க்குக்கு என்ன காலேஜ் கிடைக்கும்? ப்ரைவேட் காலேஜ் கிடைக்குமா? கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்குமா? அட்மிஷன் ப்ராசஸ் என்ன? அப்ளிகேஷன் ப்ரொசீஜர் என்ன? Whatever doubts you have to admission process, you can ask. நீங்கள் டவுட் கேட்கறதுக்காக டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப்போட குரூப் லிங்க் இருக்கு. குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்ன டவுட் உங்களுக்கு அட்மிஷன் ரிலேட்டட் இருந்தாலும் நீங்கள் போஸ்ட் பண்ணலாம். We happy to assist you. Southern ரீஜனில் இருக்கிற one of the oldest government college Kanyakumari campus college ஆக்சுவலாக டூ தௌசண்ட் ஒன்லேயே எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. So last year sanction seats எம்பிபிஎஸ்ல நூற்றி ஐம்பது சீட் சாங்ஷன் ஆச்சு. இதில் ஆக்சுவலாக eighty five percentage state quota and all India quota fifteen பர்சன்டேஜும் included தான். இந்த வருஷம் எவ்வளோ சீட்ஸ் நமக்கு அலகேட் பண்ண போறாங்க அப்படின்றது எக்ஸாக்டாக நமக்கு சீட் மேட்ரிக்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். க்ளோசிங் மார்க்கை பொறுத்த வரைக்கும் ஒரு டஃப்பான காம்படிஷன் தான் கன்னியாகுமரி கேம்பஸுக்கு. ஓசி கம்யூனிட்டிக்கு போன வருஷம் யாருக்குமே சீட் கிடைக்கல. பட் அதுக்கு முன்னாடி வருஷம் ஐநூத்தி எண்பத்தி ஒண்ணுக்கு அறுநூத்தி ஒண்ணுக்கு ஆக்சுவலாக சீட் அலகேட் ஆயிருக்கு. பிசி கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட் ஐம்பத்தி ஒரு பேர் சீட் எடுத்திருக்காங்க போன வருஷம் கன்னியாகுமரி கேம்பஸ்ல. அறுநூத்தி ஆறு மார்க்ல இருந்து ஐநூத்தி எழுபத்தி ஒன்பது இந்த மார்க் ரேஞ்சுக்குள்ள ஐம்பத்தி ஒரு ஸ்டூடெண்ட் எடுத்திருக்காங்க. பிசிஎம் ஆறு ஆறு ஸ்டூடெண்ட் மட்டும் எடுத்திருக்காங்க. ஐநூத்தி எண்பத்தி எட்டு மார்க்ல இருந்து ஐநூத்தி எழுபது இந்த ரேஞ்சுக்குள்ள ஆறு ஸ்டூடெண்ட் ஆக்சுவலாக சீட் கிடைச்சிருக்கு. எம்பிசி அண்ட் டிஎன்சி கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஐநூத்தி எண்பதுல இருந்து ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்று இந்த மார்க் ரேஞ்சில் முப்பத்தி நாலு ஸ்டூடெண்ட் ஆக்சுவலாக சீட் எடுத்திருக்காங்க. எஸ்சி கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் யா ஐநூத்தி அஞ்சுல இருந்து நானூத்தி ஐம்பத்தி ஒன்பது இந்த ரேஞ்சுக்குள்ள பதினெட்டு ஸ்டூடெண்ட் ஆக்சுவலாக சீட் எடுத்திருக்காங்க. எஸ்சிஏ கம்யூனிட்டியை பொறுத்த வரைக்கும் நாலு சீட் அலகேட்டா இருக்கு கன்னியாகுமரி கேம்பஸ்ல போன வருஷம். நானூத்தி இருபத்தி ஆறு நானூத்தி ஆறு இந்த ரேஞ்சுக்குள்ள நாலு ஸ்டூடெண்ட் சீட் கிடைச்சிருக்கு. எஸ்டி ஒரே ஒரு சீட்டு முன்னூத்தி எழுபத்தி எட்டு மார்க்குக்கு போன வருஷம் சீட்டு அலகேட் ஆயிருக்கு. Already there are so many confusions which are going related to the NEET, right? So அதெல்லாம் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுங்க. இந்த வருஷம் நம்ம ரேங்க், நம்ம ஸ்டேட் ரேங்க் என்னன்னு தெரிஞ்சா மட்டும்தான் எவ்வளோ க்ளோசிங் மார்க் வந்து இன்க்ரீஸ் ஆக போகுது, பாசிபிலிட்டி ஆஃப் கெட்டிங் சீட் என்ன அப்படின்னு எக்ஸாக்டாக தெரிஞ்சுக்கலாம். You can take it as a reference. Suppose நீங்கள் பிசி கம்யூனிட்டியில் ஃபாலோ ஆகிறீங்க அப்படின்னா அறுநூத்தி ஆறுலேருந்து ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது, ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது கொஞ்சம் கஷ்டம் வருஷம் கிடைக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அறுநூத்தி ஆறு மார்க் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் சேஃப் தான். Which means ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் உங்ககிட்ட மார்க் இருக்குது அப்படின்னாவே கவர்மெண்ட் காலேஜில் சீட் கிடைக்கிறதுக்கான possibilities are really high. So avoid unnecessary confusion. All India ரேங்கை வச்சு ஸ்டேட் கோட்டாக்கான அட்மிஷன் நம்மளால ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஸோ ஸ்டேட் ரேங்க் வரட்டும், அப்ளிகேஷன் டிக்ளேர் பண்ணட்டும், அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுங்க. ஸ்டேட் ரேங்க் வந்ததுக்கு அப்புறம் will come to know the exact mark என்ன, இந்த வருஷம் இன்க்ரீஸ் ஆக போதா டிக்ரீஸ் ஆக போதா நமக்கு எக்ஸாக்டா தெரிஞ்சிடும். செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ரிசர்வேஷனை பொறுத்த வரைக்கும் ரீசெண்ட் இயர்ஸ்ல ஒரு டஃப்பான காம்படிஷன் தான் இருக்கு உங்களுக்கு. போன வருஷம் மூணே மூணு சீட்டு பிசி கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட் கிடைச்சிருக்கு. நானூத்தி பதினாலு மார்க்ல இருந்து முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டுக்குள்ள இந்த ரேஞ்சுக்குள்ள மூணு ஸ்டூடெண்ட் எடுத்திருக்காங்க. எம்பிசி டிஎன்சி ஆல்சோ மூணு பேர் எடுத்திருக்காங்க. நானூத்தி மூணு மார்க்ல இருந்து முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சுக்குள்ள ஆக்சுவலா மூணு ஸ்டூடெண்ட் சீட் கிடைச்சிருக்கு. ஸோ எல்லா வீடியோலும் நான் சொல்றது தான், ஃபோர் ஃபிஃப்டி பிளஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரியலி சேஃப், உங்களுக்கு சீட் கிடைக்கிறதுக்கான possibilities are really high. Admission என்ன கேளுங்க. டிஸ்கிரிப்ஷனில் குரூப் லிங்க் இருக்கு, குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. Whatever doubts you have, எப்படி சாய்ஸஸ் கிரியேட் பண்றது, அப்ளிகேஷன் ப்ராசஸ் என்ன, என்ன டவுட்ஸ் கண்டிப்பாக நீங்க கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. Post your queries, we happy to assist you.